வணக்கம், இது டிவிஎன் லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கருப்பு பணத்தை பிரபல நடிகைகள் மூலம் சந்தையில் முதலீடு செய்த பாதாள உலகத்தினர் சிக்கப்போகும் பிரபல நடிகைகள். நாமல் ராயபக்சவை அடுத்த ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவிக்கும் முன்னாள் அமைச்சர். பாதாள குழு ஒன்று கொலை சதி திட்டம் தீட்டுவதாக ஞானசாரர் குற்றச்சாட்டு. எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம். போதைப்பொருள் ஒழிப்பு விசேட நடவடிக்கை மூன்று நாட்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது. மெக்சிகோவில் தீ விபத்து, இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. கெகல் பத்ர பத்மேவுக்கு பாரிய துப்பாக்கி கடத்தலில் தொடர்பிருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரபல நடிகைகள் மூலம் அவரது கருப்பு பணம் மறைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் விரிவான விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நடிகைகள் பல்வேறு முதலீடுகளுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தினார்களா என்பது குறித்து சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடந்து வருகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெகல் பத்ர பத்மே துப்பாக்கி கடத்தலில் ஈடுபட்டதாக சமீபத்தில் தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதுடன் மினுவங்கொட பகுதியில் வசிக்கும் தொழிலதிபர் ஒருவர் நேற்று காலை ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது அவருக்கு கெகல் பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதும் தெரியவந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய தொழிலதிபர் ஸ்ரீநட்டியன மகேஷ் என்ற நபரிடமிருந்து தனக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் கடந்த ஆண்டு அவரை சுட்டுக் கொல்ல முயன்றதாகவும் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். கெகல் பத்ர பத்மே நடிகைகளுக்கு பணம் கொடுத்தாரா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நடிகைகள் பத்மேவின் கருப்பு பணத்தை மறைத்தார்களா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாமல் ராயபக்ச அரசியல் ரீதியாக முதிர்ச்சி அடைந்த தலைவராக மாறியுள்ளார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிலியந்தலை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் நாமல் ராயபக்சவின் நடவடிக்கைகள் மூலம் அவர் முதிர்ச்சியடைந்தவர் என்பதையும் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர் அவர் என்பதையும் நாங்கள் காண்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராயபக்சவை சந்திக்கச் செல்லும் போது அங்கு பெருமளவான மக்கள் இருக்கின்றார்கள். மக்கள் அவரை மிகவும் நேசிக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. சரியான நேரத்தில் எமது கட்சி சார்பில் நாங்கள் சரியான முடிவுகளை எடுப்போம். நாமல் ராயபக்ச இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர். நாமல் ராயபக்ச தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார். கிராம மக்களும் கூட நாமல் ராயபக்ச மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அவருக்குத்தான் தேர்தலில் வாக்குகளை வழங்குவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருளை நாட்டிலிருந்து ஒழிக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட முழு நாடும் ஒன்றாக தேசிய நடவடிக்கை ஆரம்பித்து முதல் மூன்று நாட்களில் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபது சுற்றி வளைப்புகளில் மூவாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களில் ஆறு சந்தேக நபர்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் எழுபத்தி இரண்டு பேர் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவுகளின் கீழ் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த நடவடிக்கையின் கீழ் போதைப் பொருளுக்கு அடிமையான முப்பத்தி எட்டு பேரை புனர்வாழ்வுக்காக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத ரீதியில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய உலக தங்க சந்தையில் ஐந்தாயிரம் டாலர் வரை தங்கத்தின் விலை பதிவாகக்கூடும் என்றும் ஆணைக்குழு எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக திடீர் அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருவதாகவும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கையில் தற்போது தங்கத்தின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்து வருவதுடன் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாயை விட குறைவடைந்துள்ளது. தங்கத்தின் தரம் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தங்கத்தின் விலைகள் எதிர்வரும் ஆண்டில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளமையினால் மக்கள் தங்கத்தில் தங்களது முதலீடுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தமக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தமக்கு எதிராக பாதாள குழு ஒன்று கொலை சதி திட்டம் தீட்டுவதாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமக்கான பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக அமைச்சர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து இரு அதிகாரிகளை நியமிக்குமாறு பாதுகாப்பு செயலாளருக்கு ஞானசார தேரர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ராயகிரியவில் அமைந்துள்ள தமது விகாரைக்கு வருகை தந்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து தகவல் வழங்கியதாக கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தாம் தற்போது கடுமையான ஆபத்தில் இருப்பதாகவும் ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். ஆழ்கடலில் கைப்பற்றப்பட்ட பெருமளவிலான போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற மீன்பிடி கப்பலை கடற்படையின் நீண்ட தூர நடவடிக்கை படை வத்தளை டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்தது. கடற்படைக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் மீன்பிடி படகு பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அதிலிருந்த ஆறு இலங்கை மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். மீன்பிடி கப்பல் டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அதை பரிசோதித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர சுமார் ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் இருந்ததாக கூறினார். மெக்சிகோவில் கடையொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. சோனோரா மாநிலத்தின் தலைநகரான ஹேர்மோசில்லோ நகர மையத்தில் நேற்று இந்த தீ விபத்து ஏற்பட்டது.
காயமடைந்தவர்கள் ஹெர்மோசில்லோவில் உள்ள ஆறு வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முதற்கட்ட விசாரணைகளில் நச்சு வாயுக்களை உள்ளிழுத்ததால் இறப்புகள் ஏற்பட்டதாக ஆளுநர் சலா சாவேஸ் கூறியுள்ளார். தீ விபத்து தொடர்பான காரணங்களை கண்டறிய அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
மீண்டும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து டிவிஎன் லங்கா செய்திகளுடன் இணைந்திருங்கள்.